வணக்கம். பிரபஞ்சத்தில் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி மாதா பிதா குரு தெய்வத்தின் அனுக்கிரகினால் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல நவக்கோள்களை வணங்கி இன்றைய பதிவை துவக்குவோம். அதிகபட்சமாக உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியின் பதிவுகளாக அதிகபட்சம் உள்ளதுபடி ஸ்தான பலனா, தசாபுத்தி பலன்களா அல்லது கிரகங்களுடைய பலன்களா என்ற ஒரு கோணத்தில் கோச்சாரத்தை எடுத்துக்கொண்டு அநேகர்கள் சமீப காலமாக இந்த பதிவுகள் அனைத்திலும் ராசி பலன்கள் கூறிக்கொண்டு உள்ளது நாம் அறிந்தது. அந்த வகையில் இந்த உத்திரட்டாதி மீனராசிக்காரர்கள் மிகுந்த சிரமங்களுக்கு உள்ளாகி பல சொல்லொணாத துயரங்களிலும் ஏழரை நடக்குமா நடக்காதா, ஏழரை பாதிக்குமா பாதிக்காதா என்ற ஒரு குழப்ப நிலையிலேயே கடந்து கொண்டு உள்ளார்கள். அந்த வகையில் சமீப காலமாக கும்பம் முதல் வரிசையாக அனைத்து ராசிகளிலும் கிரகங்கள் இருந்தது சமீப மாதங்களாக நாம் கண்டோம். அந்த வகையில் இந்த மீனராசி காலபுருஷனின் கடைசி ராசியான மீனராசி, இந்த மீனராசிக்கு இந்த காலகட்டத்தில் மூன்றாம் இடமான ரிஷபத்தில் குருவும் மங்களக்காரனாக இரண்டாம் இடத்து அதிபதியான செவ்வாயும் இணைந்து விருச்சிகத்தை ஏழாம் பார்வையாகவும் ஐந்தாம் பார்வையாக குரு பார்ப்பது கன்னியை பார்ப்பதும் மகரத்தை 11வது பார்வையாக பார்ப்பதும் வெகு சிறப்பு. கடந்த காலங்களில் செவ்வாயினுடைய பார்வையில் அநேக நன்மைகளை அடைந்திருப்பீர்கள். சனி மூன்றாம் பார்வையாக செவ்வாய் ஸ்தானமான மேசத்தில் இருந்த பொழுது பல நன்மைகள் நடைபெற்றிருக்கும். அந்த வகையில் தற்பொழுது குருவனுடன் இணைந்து குருமங்கள யோகத்தில் விருச்சிக ராசி, அதாவது மீனத்திற்கு ஒன்பதாம் இடமான விருச்சிகத்தை குருவும் செவ்வாயும் பார்ப்பதும், அதே சமயத்தில் குரு லாபஸ்தானமான மகரத்தை பார்ப்பதும் வெகு சிறப்புகள். இந்த காலகட்டங்களில் அதிகமான நன்மைகளை பெற காத்திருப்பது மீனராசியாகும். அதே சமயத்தில் என்னதான் ஆறாம் பாவத்தில் சுக்கிரனும் புதனும் சூரியனும் ஆடி மாதம் முதற்கொண்டு சஞ்சாரம் செய்த போதிலும் மீனராசிக்கு ஆறாம் இடமான ஆடி மாதம் சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பெற்று அதனுடன் சுக்கிரன் புதன் இணைந்திருப்பது மீனராசியை பொறுத்தவரை அது ஆறாம் இடமாக இருந்தாலும் மற்ற கிரகங்களின் பார்வையில் அதில் இருக்கக்கூடிய தீமைகளில் சூரியன், புதன், சுக்கிரன் இணைவு மீனராசிக்கு ஆறாம் இடமாக இருந்த போதிலும் தீமைகளை செய்ய முடியாது. ஏனெனில் நாலாம் பார்வையாக செவ்வாய் குருவனுடன் இணைந்து ரிஷபத்திலிருந்து சூரியன் சிம்ம வீட்டை பார்ப்பதால் அதனுடைய யோகங்கள் மங்களக்காரகனுடைய யோகங்களும் இணைந்தே நடைபெறும். எனவே இந்த ஆடி மாதம் அனைத்து கிரகங்களும் மீனராசிக்கு நன்மையான பலன்களை வழங்கும். மிகப்பெரிய ஒரு லாபகரமான பலன்களை வாரி வழங்க தயாராக இருக்கும் குருவும் செவ்வாயும், அதே சமயத்தில் மற்ற கோள்களின் சஞ்சாரங்களும் சாதகமாக இருக்கின்றது. சனியும் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டுள்ளதால் அதனுடைய கெடுபலன்களிலிருந்து கொஞ்சம் தவிர்த்து கெடுபலன்களை அதிகமாக செய்ய விரயஸ்தானத்தின் பலன்களை செய்யாமல் இருக்கும் என்ற உண்மையையும் இங்கே உணர்த்த வேண்டியுள்ளது. எனவே இந்த ஆடி மாதம் கண்டிப்பாக தற்காலத்தில் உள்ள கிரக கோச்சார சஞ்சாரங்களின்படி அதிக நன்மைகளை பெற உள்ள மீனராசியில் இடம்பெற்ற புரட்டாதி குரு, உத்திரட்டாதி சனி மற்றும் ரேவதி புதன் நட்சத்திரக்காரர்கள் யோகமான பலன்களை அனுபவிக்க இருக்கிறார்கள் என்று கூறி இந்த காலகட்டத்தில் ஆடி மாதத்தில் கோச்சார பலன்கள் மீனராசியை பொறுத்தவரை சிறப்பான ஒரு சஞ்சாரங்களேயே இருக்கிறது என்ற ஒரு கூற்றுப்படி, அதே சமயத்தில் சனி விரயஸ்தானத்தில் இருந்த போதிலும் செவ்வாய் தர வேண்டிய பலன்களையும் 12ஆம் இடத்திலிருந்து சனியினுடைய சப்போர்ட்டும் இதற்கு கிடைக்கும். செவ்வாயினுடைய பார்வையினால் சுக்கிரன், புதன், சூரியன் நன்மையான பலன்களை கிட்ட வழிவகை செய்யும். குரு ஏழாம் பார்வையாக மீனத்தின் 9 மற்றும் 10 கர்மாதிபதி தர்ம கர்மாதிபதி ஸ்தானங்களை பார்வையிடுவதால் அதில் உள்ள நன்மைகளும் சேர்ந்தே கிடைக்கும். எப்படி எனில், எட்டாவது பார்வையான செவ்வாய் பார்வை தர்ம கர்மாதிபதியான தனுசுவில் வீழும். எனவே குருவனுடன் இணைந்த மங்களக்காரகனாக செவ்வாய் தன்னுடைய எட்டாவது பார்வையாக தனுசுவை பார்த்து மீனத்தின் கர்மஸ்தானமான 10ஆம் இடமான தனுசுவையும் பார்ப்பதால், குரு தன்னுடைய ஏழாவது பார்வையாக விருச்சிகத்தை பார்ப்பதாலும், அதே சமயத்தில் மகரத்தையும் பார்ப்பதாலும், குரு மற்றும் செவ்வாயினுடைய பார்வை 9, 10, 11ஆம் இடங்களில் வீழ்வதனாலும், சனி வக்ரகதியில் இருப்பதாலும், சூரியன் ஆட்சி பெற்று இருப்பதாலும் நன்மையான அதிகமான நன்மை பலன்கள் என்று எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வாக்கு வன்மையினால், வாக்குஸ்தானத்தின் பலன்களால் இந்த பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு நடந்தே தீரும். நன்றி, வணக்கம். தொடரும். வணக்கம், நன்றி, தொடரும்.